பக்த கோடிகள் அனைவருக்கும் முதற்கண் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு முருகனடியார் சேனலில் புதிய தொகுப்பாக சீதா கல்யாணம் என்ற தொகுப்பை திரு கிருஷ்ணபிரேமி அண்ணா அவர்களின் அருளுடன் உங்களுக்கு வழங்குவதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம். முருகனடியார்கள் Srinivasan Viswanath. Welcome to all devotion viewers of Muruganadiar channel YouTube. I am going to present a new playlist of Sita Kalyanam with Sri Krishnapremi Anna discourses, devotional discourses. Thank you very much for supporting on this. Thank you very much. Vetrivel Murugan கரோகரா, வள்ளிமலான கரோகரா, கச்சியம்பதி சண்முகனார் கரோகரா. ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே.
மறுபடியும் போயிட்டு வர்றார் ஜாகிரதை. இப்படி கண்ணு அந்த இமைகள் எப்படி காப்பாற்றுமோ அதுபோலே ராமலட்சுமணர்கள் இந்த யஜ்ஞத்தை காப்பாற்றினார்கள். சுபாகு அப்படிங்கிறவனை ஆக்னேயாஸ்திரத்தினாலே பொசுக்கி விட்டார். மாரீச்சன மட்டிலும் மானவாஸ்திரத்தினாலே அடிச்சு விரட்டி விட்டார். எட்டின தூரம் ஓடிவிட்டான். வாயவியாஸ்திரத்தினாலே எல்லா ராட்சசர்களையும் விலைக்கு சின்னாபின்னமாக்கி இருக்கிற இடம் தெரியாத பண்ணிவிட்டு நிர்மலமாக்கி விட்டார் ஆகாசத்தை. யஜ்ஞம் பூர்த்தியாச்சு. அவபிருத ஸ்நானமாகி பிரசன்னமாக உட்கார்ந்துக்கிறார் மகர்ஷி விஸ்வாமித்ரர். கிருதார்த்தமாயிட்டார். ராமலட்சுமணர்கள் வந்து சேவிக்கிறார்கள். உடனே விஸ்வாமித்ரர் சொல்றார், இந்த ஆசிரமத்துக்கு சித்தாசிரமம்னு பெயர். இதுவரையிலும் என்னுடைய தபசு சித்திக்காம இருந்தது. ராமா, உன்னுடைய வருகையினால்தான் இந்த ஆசிரமம் சித்திச்சது, என்னுடைய தபசும் சித்திச்சது, சித்தாசிரமங்கிற பெயரும் சித்திச்சது என்று சந்தோஷப்பட்டு ராமனை கொண்டாடினார். யஜ்ஞம் பூர்த்தியான பிறகு ஜாகிரதையா கொண்டு ஒப்படைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் அழைச்சின்னு வந்திருக்கிறார் ராமரை. ஆனால் மிதிலாதிபதியான ஜனக மகராஜன் யஜ்ஞம் பண்றான். அந்த யாகத்தை பாக்குறதுக்கு நாங்கள்லாம் புறப்பட்டு இருக்கோம். ராமா, உன்னுடைய அபிப்பிராயம் என்ன? உன்னை ஊர்ல கொண்டு விட்டுடட்டுமா யாரையாவது துணையோட, இல்ல எங்கள் பின்னாடி வரையா, நீங்கள் மிதிலா நகரத்துக்கு வரையா என்று கேட்கிறார். உடனே ராமலட்சுமணர்கள் நமஸ்கரிச்சு விட்டு, எங்களுக்குன்னு ஒன்னும் சங்கல்பம் இல்லை, தேவரீர் எப்படி ஆக்ஞாபிக்கிறீரோ அதை நம்படி செய்யறோம் அப்படின்னு சொல்றா. இப்படிதான் பெரியவாள் இடத்துல பழகணுமா. இப்படி ஸ்ரீராமர் சொன்னதும் விஸ்வாமித்திரருக்கு அதுதான் இஷ்டம். பின்ன யஜ்ஞம் அவர் தசரதனை வந்து சொன்ன சொல்படி நடேன்னு சொன்னார் இல்லையோ, இவர் சொன்ன சொல்படி யஜ்ஞம் பூர்த்தியான பிறகு உடனே கொண்டு விட வேண்டாமா, அப்புறம் கொஞ்ச நாள் வச்சுக்கலாம்னு நினைக்கிறாரே அப்படின்னா, சேயஸ்சாஸ்மை பிரதாஸ்யாமி பகுரூபம் நசம்சயகான்னு சொல்லியிருக்கிறதுனால இன்னும் அந்த சேயஸ் எல்லாம் பாக்கி இருக்கான். சேயஸ்ல முக்கியமான சேயஸ் கல்யாணம் தானே. அதனால இந்த குழந்தைகளுக்கு இப்பொழுது வீரஸ்ரீய பார்த்தோம், ராமருடைய விஜயஸ்ரீய பார்த்தோம். அதே போல சாட்சாது மகாலட்சுமியான சீதாதேவியோட கூட்டி குழந்தைகளை கொண்டு விட்டுடுவோம் என்கிற எண்ணத்தோட கூடமான அபிப்பிராயத்தோட விஸ்வாமித்திரர் சொல்ல, ராமலட்சுமணர்களும் விஸ்வாமித்திரருக்கு விதேயராக பேச மகரிஷி சந்தோஷப்பட்டு அப்படியானால் மிதிலா நகரம் போயிட்டு அப்புறம் போய்க்கலாம் என்று நினைச்சு சித்தாசிரமத்துல இருந்து இவர்களை அழைத்து கொண்டு விதேக தேசத்தை நோக்கி புறப்படுறார். ராத்திரி சீதா கல்யாணம். ஜானகி காந்த ஸ்மரணம். ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. கோபிகா ஜீவனஸ்மரணம். சத்குரு மகாராஜ் கி. ஸ்ரீகாந்தோ மாதுலோ யஸ்ய ஜனனீ சர்வமங்களா ஜனகः சங்கரோ தேவः तं வந்தே குஞ்சராணனம். குஜந்தம் ராம ராமேதி மதுரம் மதுராட்சரம் ஆருஹ்ய கவிதா சாகாம் வந்தே வால்மீகி கோகிலம். ஆஞ்சநேயமதிபாட்டலானனம் காஞ்சனாத்ரிகமனீய விக்கிரகம் பாரிஜாத தருமூலவாசினம் பாவயாமி பவமானநந்தனம். யத்ர யத்ர ரகுநாதகீர்த்தனம் தத்ர தத்ர கிருதமஸ்தகாஞ்சலிம் பாஷ்பவாரி பரிபூர்ணலோச்சனம் மாருதிம் நமத ராட்சசாந்தகம். ध्येयं சதா பரிபவக்னமபீஷ்டதோஹம் தீர்த்தாஸ்பதம் சிவவிரிஞ்சனுதம் சரண்யம் भृत्यार्तिहं प्रणतपाल भवाब्धिपोतं वन्दे महापुरुषते चरणारविन्दम्. त्यक्त्वा सुदुस्त्यज सुरेप्सित राज्यलक्ष्मीं धर्मिष्ठ आर्यवचसा यदगादरण्यम् मायामृगं दयितयेप्सितमन्वधावत् वन्दे महापुरुषते चरणारविन्दम्. नाम सङ्कीर्तनं यस्य सर्वपापप्रणाशनम् பிரணாமோ துக்கசமனஹ தம் நமாமி ஹரிம் பரம். ஜானகீகாந்தஸ்மரணம். பரமாத்மஸ்வரூபத்தை திவ்ய தம்பதிகளாக உபாசிக்கிறது அப்படிங்கிறது தான் சனாதன தர்மம். ரொம்ப ரம்யமா இருக்கும் அது. உபாசனைங்கிறது பகவானிடத்துல நாம் ரொம்ப கிட்ட அணுகிறதுக்கான ஒரு சாதனமா இருக்கு. பரமாத்மாவை விட்டு வெகு தூரத்துக்கு அண்ணன் நாம் இருக்கிறது மாதிரி ஒரு ஃபீலிங், ஒரு உணர்ச்சி. சத்தியம் வந்து உண்மையிலே பரமாத்மா நம்மளை விடல, கிட்டகதான் இருக்கார். இருந்த போதிலும் கூட அவரை தெரிஞ்சுக்க முடியல. தெரிஞ்சுக்காத வரையிலும் தரித்திரம் தான்.
ஒரு கோடி ரூபாய் புதையலா இருந்து அந்த புதையலுக்கு மேலேயே அவன் படுக்க போட்டு தினசரி படுத்துண்டு, ஆனால் நித்தியபடி அவன் கக்கு சுமாரி விறகு வெட்டி ஜீவிச்சிருக்கிறவன் கோடீஸ்வரன் ஆக மாட்டான். காரணம், நாம் படுத்துக்கிற இடத்துக்கு கீழவே ஒரு கோடி ரூபாய் இருக்கு அப்படின்னு அவனுக்கு தெரியாதது. இந்த ஒரு கோடி ரூபாயே அவன் போய் சம்பாதிக்க வேண்டிய அவசியம் இல்லை, அவனிடத்திலேயே இருந்துருக்கு. அதுபோல பிரம்மஸ்வரூபம் நம் ஹிருதயத்துல நாமாகவே இருந்துருக்கு. இதை போய் ஒரு க்ஷான் போய் வெளியில சம்பாதிக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் அது இருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்க துப்பு இல்லாம இருக்கிற வரையிலும் தரித்திரம் தானே. ஆகினால் இந்த அஜ்ஞானமாகிய ஒரு தரித்திரம் உண்டே, இதுக்கு விமோச்சனமே இல்லை. அந்த ஒரு தாரித்ரியம் என்னைக்கு இவன் பரமாத்ம ஸ்வரூபத்தை தெரிஞ்சுக்கிறானோ அப்பொழுதுதான் அதுக்கு தெரியறதுங்கும் போது அதுக்கு ஒரு திறவுகோல், உன்னிடத்துல அப்பேற்பட்ட நிதி இருக்கு அப்படின்னு காட்டணுமானா அதுக்கு ஒரு சாதனமாக சத்குரு வேண்டிருக்கு, உபாசனம் வேண்டிருக்கு. பக்தியினால்தான் ஒருவன் உண்மையான தனிக்கன் ஆயிடுறான், அவனுக்கு தாரித்ரியம் நீங்கி போயிடுறான். அவனை போல தன்யன் உலகத்துல ஒருத்தரும் கிடையாது அப்படின்னு என்ன சொல்றார். அப்ப என்ன தெரிஞ்சு விடுறான்னால், லட்சுமிகாந்தனான பெரிய செல்வந்தன் உண்டே, அத்தனை லட்சுமிகாந்தனான செல்வந்தன் நம் தன் ஹிருதயத்திலேயே இருக்கான் அப்படின்னு தெரிஞ்ச பிறகு அப்புறம் அவன் எப்படி தரித்திரனா இருக்க முடியும்? தானே அவனுடைய கோவிலா ஆயிட்ட பிறகு. அதனால சொல்றார், சகல புவன மத்தியே நிர்தனாஸ்தேபி தன்யாக நிவசதி ஹிருதி ஏஷாம் ஸ்ரீஹரேர் பக்திரேகா ஹரிரபி நிஜலோகம் சர்வதாதோ விகாய பிரவிசதி ஹிருதி தேஷாம் பக்தி சூத்ரோபனப்தகா. ஞானத்தை காட்டிலும் ஸ்ரீ உயர்ந்த ஸ்ரீ வேற ஒண்ணும் இல்லை, பாக்கி ஸ்ரீ எல்லாம் அழியக்கூடியது. நித்திய ஸ்ரீ அதுதான் நித்திய ஸ்ரீ நித்தியமங்கலம் அப்படின்னா பிரம்ம வித்யை தான் நித்தியஸ்ரீ நித்தியமங்கலம். நான் சொல்லலே, சாஸ்வதமா இருக்கக்கூடிய வேதம் சொல்றது சாஹி ஸ்ரீர் அமிர்தா சதாம் அப்படின்னு. பாக்கிலாம் மிருதமான ஸ்ரீ, மிருதமான அழியக்கூடிய ஸ்ரீய சம்பாதிச்சு பாடுபட்டு சம்பாதிச்சு இவன் என்ன சந்தோஷத்தை அடைஞ்சிட போறான்? இவனை விட்டு அந்த ஸ்ரீ கைண்டிட போறது அல்ல ஸ்ரீ ஆத்துல இருக்கும் போது இவன் கைண்டிட போறான். மிருதமான ஸ்ரீ, அமிர்தமான ஸ்ரீ ஒண்ணு இருக்கு, அழியாததான ஸ்ரீ. அந்த ஸ்ரீ யாருடைய ஸ்ரீ? சதாம், சாதுக்களுடைய ஸ்ரீ. அவர்களை விட்டு அது நீங்கிறதே இல்லை. நீங்காத செல்வம் நிறைந்தேலோர் எம்பாவாய் அப்படின்னு திருப்பாவில ஆண்டாள் பாடுறா. கோபிகா கீதத்திலே சயத இந்திரா சஸ்வதத்ரஹி அப்படின்னு கோபிகைகள் பாடுறார். எங்களுக்கு தான் அந்த நீங்காத செல்வம் இருக்கு அப்படின்னு கோபிகைகள் பாடுறார். அந்த ஸ்ரீ சம்பாதிச்சுட்டோம்னா சந்தோஷம், ஆனந்தம் நமக்கு. பகவானுக்கு அதுதான் பெருமை. பகவானையும் நம்ம அப்படித்தான் உபாசிக்கணும்னு விரும்புறோம்.
சுத்தமான பிரம்மத்தினால ஒன்னும் ஆகாதுங்கிறதுதான் உபனிஷத் சித்தாந்தம். இந்த ஸ்வரூபத்தினுடைய பெருமை சத்தியமா இருக்கிறதுனால திருப்பி திருப்பி உபனிஷத் சொல்றதே தவிர உபயோகமா இருக்கிறதுனால சொல்லல. அநாமமாய் அரூபமாய் அக்ஷரமாய் அச்சிந்தியமாய் அப்பிரமேயமாய் கூடஸ்தமாய் சர்வகாரணமாய் இருக்கக்கூடிய ஏதோ ஒன்று அப்படின்னு உபனிஷத்து சொல்றது, எல்லா இடத்துலையும் சொல்றது. சொல்றது ஏன் சொல்றதுன்னா அப்படி ஒன்று சத்தக இருக்கிறது, சத்தியமா இருக்குங்கிறதுக்காக சொல்றதே தவிர உபயோகத்துக்காக சொல்லல. எது உபயோகம்னால் அப்பேற்பட்ட சத்தா மாத்திரமான பிரம்மஸ்வரூபம் சர்வஜனாய் சர்வசக்தனாய் சர்வகாரணபூதனாய் சர்வசரண்யனாய் சர்வஸ்வாமியாய் சர்வசுலபனாய் இருக்கும்பொழுது நமக்கு உபயோகமாறும். ரெண்டும் ஒண்ணுதான். விசேஷணங்களை சொன்னேனே தவிர ரெண்டும் ஒண்ணுதான். அக்ஷரமாய் அநாமமாய் அரூபமாய் நிர்விசேஷமாய் இருக்கக்கூடியதான அந்த பிரம்மஸ்வரூபம் உள்ள இல்லாம சர்வஜனாய் சர்வசக்தனாய் சர்வகாரணனாய் ஒன்று சொல்ல முடியாதே. அதனாலதான் பூர்ணம் பிரம்ம சனாதனம் ராமச்சந்திர பரபிரம்மணே நமகாங்கிற. பகவானுடைய ரூபங்களோ குணங்களோ உள்ள இருக்கக்கூடிய ஸ்வரூபத்துக்கு தானே விசேஷணங்களாக அமையிறது. அத்தகைய விசேஷண விசிஷ்டமான பிரம்மஸ்வரூபத்தை தான் நாம் எல்லாரும் விரும்புறோம், நமக்கு உபயோகமா இருக்கு. அப்போ அத்தகைய ஸ்ரீ அவனுக்கு வேண்டது. அதனால அத்தகைய ஸ்ரீ இல்லாத போனால் அப்போ அவனுக்கு பெருமை இல்லை, சோபை இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். நிர்குணமான பிரம்மத்துக்கு சோபை இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். ஆனா ஸ்வயம் பிரகாசமானது அது அப்படிங்கிறது சத்தியம். அதை நான் இப்ப ஆட்சேபிக்கல. ஸ்வயம் பிரகாசமான நான் ஆட்சேபிச்சுட்டுனால அது பொய்யா போகவும் போறதில்லை. என் வார்த்தை வேணா பொய்யா போயிடும். சத்தியம் சத்தியம் தானே. அதுக்கு மேல அலங்காரம், சத்தியத்துக்கு மேல அலங்காரம் எதுனால் கல்யாண குண விசிஷ்டனாய் இருக்க அந்த பிரம்மஸ்வரூபம்னா இப்படி நினைச்சா ஆனந்தமா இருக்கு இல்லையா? சர்வஜனாய் சர்வசக்தனாய் சர்வசரண்யனாய் சர்வஸ்வாமியாய் சர்வகர்த்தாவாய் சர்வகாரணபூதனாய் இருக்கக்கூடியது அப்படிங்கும் பொழுது அத்தகைய ஒரு ஸ்ரீ அதுக்கு இருக்கு அப்படிங்கிறதுதான் அதுக்கு ஒரு பெருமை. அந்த ஸ்ரீயை இழந்துடுச்சுனால் அதுக்கு ஒன்னும் ஆகாதா, ஒண்ணுமே செய்ய முடியாது. அதனால பகவான் சொல்றான், தான் சர்வபூத சர்வபூதமான பரமாத்மாவாக தன்னை பாவிச்சுண்டு, அதாவது இருந்துண்டு, ஆனா சொல்றான் மயா அத்தியட்சேன பிரகிருதி சூயதே சச்சராச்சரம் ஹேதுநானேன கவுந்தேக ஜெகத்தி பரிவர்த்ததே அப்படின்னு. பிரகிருதியானது ஜெகத்தாக பரிணமித்து ஜெகத்தகா ஸ்வரூபத்தை தரிச்சிருக்கிறதுக்கு அத்தியட்சகரான பிரம்மஸ்வரூபனான தான் தான் காரணம். அதாவது பிரம்மஸ்வரூபம் காரணமா இருக்கிறதுக்கு பிரகிருதி விசிஷ்டமா இருக்கிறது தான் காரணம் அப்படின்னு சொல்லும் பொழுது சுத்த பிரம்மத்தினாலே ஜெகத்து ஆகாது. இது சங்கர பாஷ்யமே, அத்வைத பாஷ்யமே. எல்லாத்தையும் தள்ளிவிட்டு தள்ளிவிட்டு கடைசியில பிரம்மஸ்வரூபம் அப்படின்னு நினைக்கிறதுக்கு தான் பிரம்மஸ்வரூபம் ஆகுமே தவிர லோகம்னு எடுத்துண்டியானால் ஜன்மாத்தியஸ்ய யதஹா அப்படின்னு எடுத்துண்டியானால் அப்போது ஒவ்வொரு அதிகரணத்திலையும் சங்கர பாஷ்யத்திலேயே சர்வஜ சர்வசக்தத்வாதி கல்யாண குண விசிஷ்டமான பிரம்மத்தை தான் ஆதிசங்கரர் சொல்றாரே தவிர நிர்குணமான பிரம்மத்திட்ட போகல.
ஜெகத் வியாபாரம்னு எடுத்துட்டே ஆனா அப்ப ஜெகத்தில் தானே நீ இருக்க, உனக்கு எது வேணும்? ஜெகத் வியாபாரமா இருந்துவிட்டால் அப்பொழுது அப்பேற்பட்ட கல்யாண குண விசிஷ்டமா தான் ஒண்ணு இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டா அதுதான் அதுக்கு சோபே அப்படின்னு சொல்லிட்டா ஸ்ரீ இல்லாத பிரம்மத்துக்கு சோபை இல்லை. அப்ப பிரம்மத்துக்கே ஸ்ரீயாலதான சோபை. ஸ்ரீதான் பிரகிருத்தியை நமஹா. லட்சுமி அஷ்டோத்திரத்துல முதல்ல பிரகிருத்தியை நமஹா. ஸ்ரீங்கிறது எம்பெருமானுடைய சக்தி, பரபிரம்மத்தினுடைய சக்தி அந்த ஸ்ரீ. பிரம்மத்தினுடைய மாய, பிரம்மத்தினுடைய பிரகிருதி, அதனால ஸ்ரீ அப்படின்னு சொன்னால் அந்த ஸ்ரீ இல்லை அப்படின்னா அந்த பிரம்மன் சோபிக்காத. திருவில்லா தேவி என்ன தேவே அப்படின்னு திருமழிசை ஆழ்வாருடைய பாடல். திருவுக்கும் திருவாகிய செல்வா அப்படின்னு திருமங்கை ஆழ்வாருடைய பாடல். லட்சுமிதான் வசத்தி அப்படின்னு பேசுறவாள் திருவுக்கும் திருவாகிய திருவில்லா தேவை என்ன தேவே அப்படின்பா. ஸ்ரீ இல்லைன்னா எம் எம்மட்டிலும் அதும்பா. பெருமாள் தான் வசத்தி அப்படிங்கிறவா திருவுக்கும் திருவாகிய செல்வா அப்படின்பா. குழந்தைகள் எனக்கு அம்மா தான் வசத்தி அப்பா தான் வசத்தின்னு சொல்லிக்கிறது மாதிரி. அப்பா இல்லாம அம்மா இல்லை, அம்மா இல்லாம அப்பா இல்லை, ரெண்டு பேரும் இல்லாம குழந்தை இல்லை. அதனால தம்பதி ஸ்வரூபமாவே நமக்கு பிரம்மம் இருக்கு. அதை மறக்கவே கூடாது. உன்னை தள்ளிவிட்டு உனக்கு பரத்வம் சொல்லக்கூடாது. உன்னை தள்ளிவிட்டு உன்னை பிடிக்க பார்த்தனாலதான் அவெல்லாம் அழிஞ்சு போனான். எதுனால் சீதையை தள்ளிவிட்டு ராமனை மட்டும் பிடிச்சு வச்சுக்கணும்னு சூர்பனக நினைச்சால் போயிட்டாள். ராமனை தள்ளிவிட்டு சீதையை மட்டும் பிடிச்சு வச்சுக்கணும்னு நினைச்சிருந்தான், ராவணன் அழிஞ்சே போயிட்டான். சீதையையும் ராமனையும் சேர்த்து பூஜிக்கணும்னு நினைச்சார் ஹனுமான். சந்து பந்துலெல்லாம் அவருக்கு ஜெயத்வஜம் பறக்கிறது. எங்க பார்த்தாலும் ஹனுமானுக்கு பூஜை நடக்கிறது. ரெண்டு பேரையும் சேர்த்து வச்சதுனால நாமும் நம்முடைய ஹிருதய ஊஞ்சல்ல திவ்ய தம்பதியாகத்தான் பரமாத்மாவை உபாசிக்கணும் அப்படின்னு இந்த உபாசனம் எவ்வளவு மதுரமா இருக்கு. நம்முடைய வைதிகமான உபாசனத்திலேயே சனாதன தர்மத்துல அதுதான் அழகு. மற்ற தர்மங்களை பத்தி நாம் எடுத்து பேசக்கூட லாயக்கில்லை. அதனால அந்த நான் சமப்படலை. இப்போ வேறு வேறு மதங்கள் உண்டு, துர்மதங்கள், கல்பனையான மதங்கள், அவைகளை சனாதன தர்மத்தையும் பேசிவிட்டு அதுலயும் நாக்கு வைப்பானே. ஆக நம்ம திருஷ்டி பேச வேண்டிய அவசியமே கிடையாது. சனாதன தர்மத்திலேயே பல பேதங்கள் உண்டு. அந்த பேதங்களுக்குள்ள எடுத்துட்டு பேசணுமானால் தம்பதியா உபாசிக்கிறதுங்கிறது ரொம்ப ரசமானது. அதை அதை ஒட்டிதான் இந்த கல்யாணம்ங்கிறதே ஏற்பட்டது. தெய்வ கல்யாணம், சீதா கல்யாணம் அப்படிங்கிறோம். கோவில்கள் எல்லாம் கல்யாண உற்சவம் நடக்கிறது. பாகவதம் எல்லாம் கல்யாண உற்சவம் பண்றா பஜன சம்பிரதாயத்துல. புராண மேடைகள் எல்லாம் பிரவச்சனம் பண்ணும்போது கல்யாணம் வந்துடுறது. இந்த கல்யாண உற்சவம்னு சொன்னா அவரவர்கள் யதாசக்தி கல்யாணத்துக்கு செய்யற மாதிரி எல்லாரும் செய்யறா. சந்தோஷ.
மீண்டும் அடுத்த தெய்வீக இறை அருட்பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal Srinivasan Viswanathan. வணக்கம். ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே.